Tamil சினிமாலையும் சரி, தெலுங்கு சினிமாலையும் சரி பிரபலமான ஒரு நடிகை அப்படின்னு சொன்னால் நடிகை தமன்னாவை வந்துட்டு சொல்லலாம். இப்போவும் அவங்களுக்குன்னு ஒரு மார்க்கெட் வந்துட்டு இருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது நடிகை தமன்னாவும் விஜய் வர்மாவும் வந்துட்டு காதலிச்சுட்டு வந்தாங்க, திருமணம் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்ல சொன்ன நிலையில தமன்னாவை விட்டு பிரிஞ்சிருக்காரு விஜய் வர்மா. இந்த நிலையில தமன்னாவை விட்டு பிரிஞ்சதுக்கு அப்புறமா வேற ஒரு நடிகையோட சுற்றி திரிஞ்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள்லாம் பாத்தீங்கன்னா தமன்னாவை பார்த்து கேள்வியெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இதே ஒரு கேள்வியை ஒரு பேட்டியிலையும் வந்துட்டு கேட்டிருக்காங்க. யார் எப்படி போனா எனக்கு என்ன அப்படின்ற மாதிரி நடிகை தமன்னா பாத்தீங்கன்னா பேசியிருக்காங்க. அது கூடவே அவங்க வந்துட்டு சமோசா மீது தான் எனக்கு வந்துட்டு அதீதமான காதல் இருக்கு, லவ் எஃப்ஐஆர் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு சமோசானா ரொம்பவே பிடிக்கும், அதுவும் டீ இல்லைன்னா வந்துட்டு சாப்பிட ரொம்ப பிடிக்கும், டீ கூட ரொம்ப சூப்பரா இருக்கும், ஒரு நாளைக்கு அஞ்சு சமோசா சரி சாப்பிடுவேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ வந்துட்டு இணையதளத்துல வைரலா போய்கிட்டு இருக்கு. நடிகர் அஜித் இப்போ தீவிரமாக கார் ரேசிங்கில் வந்துட்டு ஈடுபடுறாரு, கவனம் செலுத்துறாரு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது அவருக்குன்னு தனி டீம் ஒன்று இருக்குது. அந்த டீம் வந்து நிறைய பிரிவுகளில் பரிசும் வென்ற வெல்றாங்க அப்படின்றதும் எல்லாருக்குமே தெரியும். பரிசு பெற மேடைக்கு போகும்போது அஜித் வந்து தன்னோட கையில் இந்திய கொடியை ஏந்திக்கிட்டு தான் போவார். அப்படி இருக்கும்போது வீடியோஸ் எடுத்து அவரை வந்துட்டு ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன வந்து ப்ரொமோட் பண்ணாதீங்க அப்படின்னு அவர் பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. அதுக்கு காரணம் என்ன ப்ரொமோட் பண்ணாதீங்க, மோட்டார் ஸ்போர்ட்ஸ் எவ்வளோ கஷ்டம் அப்படின்றத மக்களுக்கு தெரியப்படுத்துங்க. நீங்க நேர்ல பாக்குறதோட மக்களுக்கு வந்துட்டு சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கும். எவ்வளோ கஷ்டம் இதுல ஃபன் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லை. ஒரு நாள் நிச்சயம் இந்திய டிரைவர்ஸ் வந்துட்டு எஃப் ஒன் சாம்பியன்ஸ் வந்து ஆவாங்க, அதனால மோட்டார் ஸ்போர்ட்ஸை வந்துட்டு ப்ரொமோட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அஜித் வந்து பேசியிருக்காரு. இது ஒரு வீடியோ தான் இப்போ வந்துட்டு இணையதளத்துல வைரலா போய்க்கிட்டு. ஏஆர் முருகதாஸோட இயக்கத்துல நம்ம சிவகார்த்திகேயன் நடிப்புல உருவாக்கி இருக்கக்கூடிய திரைப்படம் மதராசி திரைப்படம். திரைப்படத்தோட ட்ரெய்லர் வந்துட்டு ரீசெண்ட் டைம்ல வெளியாகி மக்கள் மத்தியில நல்ல ஒரு வரவேற்பும் கிடைச்சிச்சு. இந்த நிலையில திரைப்படம் வரக்கூடிய செப்டம்பர் ஐந்தாம் தேதி தான் வெளியாக போகுது. ஸோ திரைப்படத்தோட ப்ரீ புக்கிங் வந்துட்டு இப்பவே ஆரம்பிச்சிருக்காங்க. இது வரைக்குமே ப்ரீ புக்கிங்ல எட்டு புள்ளி ஒன்பது லட்சம் ரூபாய் வந்துட்டு வசூலிச்சிருக்கு அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கு. ஆல்ரெடி நம்ம சிவகார்த்திகேயனோட நடிப்புல கடைசியா அமரன் திரைப்படம் வெளியாகி நல்ல ஹிட் அடிச்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு திரைப்படமும் அதே மாதிரி சிவகார்த்திகேயனுக்கு கை கொடுக்குமா அப்படின்னு தான் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. யாரெல்லாம் மதராசி திரைப்படத்துக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.